அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குடும்ப தலைவி. ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆஹ் ஒரு குட் நியூஸ் இருக்குன்னு நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். எல்லாரும் குட் நியூஸ்ன்னதும் வேற ஒரு குட் நியூஸ் தான் நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த ஏஜ் எல்லாம் அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டியாச்சு. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு டிஃபன் கடை ஹோட்டல் ஒன்று சின்னதா விருகம்பாக்கம் மார்க்கெட் பக்கத்துல ஒரு ஹோட்டல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது ஓப்பனிங் வீடியோ, அதுக்கப்புறம் டெய்லி செய்யறது, இது எல்லாமே வீடியோவா போடணும்னு நினைச்சேங்க. பட் சுத்தமா டைமே கிடையாது. ஸோ இன்னைக்கு தான் கொஞ்சம் அம்மாக்கு ஹாஸ்பிட்டல் போற வேலை இருந்ததுனால நான் வீட்டில் இருந்தேன். உம் அதனால ஒரு சின்னதா இன்னைக்கு ஒரு வீடியோ போடலாமேன்னு இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நான் எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, புது வீடு வந்து ஒரே மாசம்தான், ஒரே வாரத்திலேயே ஆஹ் நமக்கு வந்து வ- கடை கிடைச்சிச்சு. அதனால நாங்க கடை எடுத்துட்டோம். இப்போ என்னுடைய ஃபேவரட்டான பிளேஸ் என்னோட வீட்டோட கிச்சன்ல தான் நான் இருக்கேன். எனக்கு ரொம்ப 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 ஃபேவரட்டான பிளேஸ் இது. ஸோ இப்போ கடை ஆரம்பிச்சுட்டு எங்களுக்கு டுவெண்ட்டி டேஸ் தான் ஆகுது. ஆஹ் அக்டோபர் எயித்து நாங்கள் கடை ஓப்பன் பண்ணோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க, என்னோட ஃபாலோவர்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே விருகம்பாக்கம் மார்க்கெட் கிட்ட சுசு ஃபுட் கோர்ட், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட கடையோட லிங்க் நான் ஆட் பண்றேன். கண்டிப்பா மேப்ல போயிட்டு என்னோட ஷாப்புக்கு வாங்க. யாரா ஒருத்தர் ரெண்டு பேர் ஆஹ் வந்து நான் உங்க வீடியோ பார்த்தேன், ஆஹ் நீங்க சொன்ன லொகேஷன் பார்த்துட்டு உங்க கடையை தேடி வந்தேன்னு ஒருத்தர் சொன்னா நமக்கு கிடைக்கும் பாருங்க ஒரு சந்தோஷம். அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆஹ் அதனால கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம கடைக்கு வாங்க. நம்ம கடையில வந்து pure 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 veg and homemade recipe, வீட்டில் சாப்பிட்டா திருப்தி கிடைக்கணும்னா கண்டிப்பா என்னோட கடைக்கு வாங்க. ஆஹ் என் கடையில சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி ஆஹ் நம்ம கடைக்கு வந்து சாப்பிட சொல்லுங்க. சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சின்ன சின்ன ஆர்டர்லாம் இப்போ எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். நான் ஆல்ரெடி வீட்லேயுமே ஆர்டர் எடுத்து செஞ்சுட்டு இருப்பேன். ஆஹ் என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆஹ் உங்களுக்கு வேற ஏதாவது பெரிய ஆர்டரும் இனிமே செய்வோம். அந்த நிலைமைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வருவோம். ஆஹ் உங்களுடைய ஆசீர்வாதத்தோட, கடவுளோட பெரிய பெரிய ஆசீர்வாதத்தோட. ஆஹ் இன்னைக்கு வந்து சஷ்டி. ஆஹ் கடையில இருந்தனால என்னால ஃபுல் ஃபாஸ்டிங் இருக்க முடியல. ஆஹ் காலையில மாத்திரம் சாப்பிட மாட்டேன் எப்பவுமே. மதியம் மாத்திரம் கடையில இருக்கிறது சாப்பிட்டுக்குவேன். நைட்டு ரொம்ப டயர்டா, ஏன்னா கண்டினியூவா அங்கேயே கடையில வேலை செய்யறதுனால ரொம்ப டயர்டா இருக்கும். அதனால நைட்டு ஏதாவது சின்னதா டிஃபன் சாப்பிட்டுக்குவேன். மதியமும் கொஞ்சமா சாப்பாடு சாப்பிட்டுக்குவேன். அதனால ஃபாஸ்டிங் இருக்க முடியல. ஆஹ் இன்னைக்கு சஷ்டி, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டேட் வந்து இருபத்தி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு சூப்பரான ஆர்டர் வந்திருக்குங்க. ஐம்பது பேருக்கு திடீர்னு காலையில வந்து மதிய லஞ்சு மாஸ்டர் ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. திடீர்னு வந்துட்டு ஐம்பது பேருக்கு ஆர்டர்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நான் கடைக்கு போகல, இருந்தாலும் பார்சல் பண்ற மாதிரி இருந்தா நான் போயிருப்பேன். பட் அவங்க வந்து நாங்க எல்லாமே பாத்திரம் கொண்டு வந்துடும், நீங்க போட்டு கொடுத்தா போதும்னு சொல்லிட்டனால ரொம்ப ஒர்க் லோடு இருக்காதுன்றதுனால நான் போகல. என்னோட வேலைகளை பார்க்கறதுக்காக இன்னைக்கு வீட்டுல இருந்துட்டேன், அம்மாக்கு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு. ஸோ நம்ம கடைக்கு வாங்க, வந்துட்டு ஃபுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நமக்கு ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்க. அப்புறம் அடுத்து வந்து சின்ன சின்ன கம்பெனியில போய் ஆர்டர்ஸ் எடுக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் போறதுக்கு தான் டைம் இல்லை. இப்போதைக்கு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சின்ன சின்ன ஆர்டர் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம வீட்ல இருந்து முப்பது பேருக்கு ஆர்டர் செஞ்சிருக்கோம், நாற்பது பேருக்கு ஆர்டர் நான் செஞ்சிருக்கேன். இப்போ கடையில இருந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் நேத்து, அதாவது இருபத்தி ஆறு பத்து, நமக்கு எப்பவுமே மந்த்லி ஒன்ஸ் ஒருத்தர் சார் உமா சார் ஆர்டர் கொடுப்பாரு இல்லைங்களா, அவர் வந்து ஆர்டர் கொடுத்திருந்தாரு. நான் எப்பவும் அவரோட மியூசிக் ஸ்டுடியோ வளசரவாக்கத்துக்கு ஸோ மினி மீல்ஸ் போட்டு பாக்ஸ் கொண்டு போய் அவருக்கு டெலிவரி கொடுத்துட்டேன். ஆஹ் அதுக்கடுத்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு காலையில வந்துட்டு ஐம்பது பேருக்கு சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் இன்னைக்கு நல்லபடியா டெலிவரி போயிடுச்சு. பேமெண்ட் நம்மளுக்கு கேஷாக கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி பக்கத்துல இருக்கவங்கெல்லாம் நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம கடையில சாப்பிட்டோம், வீட்டுல சாப்பிட்ட திருப்தி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு ஆர்டர் வந்துட்டு இருக்கு. அதே போல நீங்களும் நம்ம கடைக்கு வாங்க, மேப்ல பாருங்க, குடும்ப தலைவி உணவகம்னு போட்டாலே நம்மளுடைய லொக்கேஷன் வந்துடும். கண்டிப்பா வந்து சாப்பிட்டு பிளஸ் பண்ணிட்டு போங்க. ஆஹ் அதான் இன்னைக்கு இந்த வீடியோல சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஷார்ட்ஸா போட்டோம்னா கண்டிப்பா பேசுறது பத்தாது. என்னோட ஃபேவரட் பிளேஸ்ல நின்றுட்டு நான் தப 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 தபன்னு எல்லாத்தையும் பேசிட்டேன். ஆஹ் முடிஞ்சா ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா கேட்டுட்டு ஆஹ் வந்து போங்க கடைக்கு. Thank you so much. என்னோட வீடியோஸ்ல பழைய வீடியோஸ் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா வரும், எவ்வளோ நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்கோம், பண்ணதுனால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஆஹ் ஏன்னா ஆஹ் நான் ஒரு வீடியோல டைட்டில் போட்டிருப்பேன், உழைப்புக்கேற்ற ஊதியம் சீக்கிரமா கிடைக்கும் அப்படின்னுட்டு. ஸோ நம்ம சின்ன சின்னதா செய்யற ஒவ்வொரு முயற்சியுமே அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதுல நிறைய வழிகள்லாம் இருக்கும் தான், கஷ்டங்கள்லாம் இருக்கும் தான். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு படி தாண்டி வந்துட்டோம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, அதை வந்து வார்த்தைகளால சொல்லவே முடியாது. ஆஹ் எனக்கு வேற என்ன பேசுறதுனே தெரியல. அதனால கண்டிப்பா கடைக்கு வாங்க, வந்துட்டு ஆஹ் என்ன உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கணுமோ அது கொடுங்க. ஆல்ரெடி வந்து சாப்பிட்டவங்களா இருந்தாலும் மேப்ல போய் ரிவ்யூ கொடுங்க, கண்டிப்பா ரிவ்யூ கொடுங்க. இல்ல இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா வீடியோல ஆல்ரெடி இந்த அக்கா கடையில சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.